அனைவருக்கும் வணக்கம். 2025-26க்கான கலைத்திருவிழா போட்டிகளை வந்து EMIS உலகத்தில் வந்து அப்டேட் செய்வதற்கான வழிமுறைகள் வந்து EMIS வந்து அப்டேட் பண்ணியிருக்காங்க. அதை எவ்வாறு நம்ம மேற்கொள்ளலாம் அப்படிங்கிறத பற்றி தான் இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். மறக்காமல் சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், வீடியோ அனைவருக்கும் ஷேர் பண்ணுங்கள். ஃபர்ஸ்ட் அதுக்கு உங்களுடைய மொபைல் ஃபோன் பார்த்தீங்க அப்படின்னா குரோம் ப்ரௌசர் ஓப்பன் பண்ணிக்கிங்க. மேலே பார்த்தீங்கன்னா சர்ச் பார் வரும். அதில் EMIS TN school அப்படின்னு டைப் பண்ணிக்கோங்க. ஆல்ரெடி நீங்கள் ஸ்கூல் லாகின்ல இருந்தீங்க அப்படின்னா டேரெக்டாக உங்களுக்கு ஓப்பன் ஆயிரும். சப்போஸ் நீங்கள் லாக் அவுட் பண்ணியிருந்தீங்க அப்படின்னா உங்கள் பள்ளிக்கான யூசர் ஐடி பாஸ்வேர்ட் போட்டு நீங்கள் லாகின் பண்ணிக்கலாம். இப்போ எனக்கு வந்து டேரெக்டாக லாகின்ல இருக்கனால டேரெக்டாக எனக்கு வந்து ஓப்பன் ஆயிரும். இப்போ பார்த்தீங்க அப்படின்னா எனக்கு ஓப்பன் ஆயிடுச்சு. ஓப்பன் ஆனதுக்கப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா மேலே இன்ட்டு மார்க் கொடுத்து க்ளோஸ் பண்ணிக்கிங்க. பக்கத்தில் பார்த்தீங்க அப்படின்னா நமக்கு வந்து 3 லைன் மாதிரி கொடுத்துருப்பாங்க. அதில் ஸ்கூல் அப்படிங்கிற காலத்தை கிளிக் பண்ணிக்கிங்க. கிளிக் பண்ணிவிட்டு கீழே வந்தீங்க அப்படின்னா நமக்கு வந்து பார்த்திங்க அப்படின்னா நமக்கு வந்து ப்ரோக்ராம் அப்படிங்கிற காம்படிஷன்களில் ப்ரோக்ராம் கொடுத்துருப்பாங்க. இதை டச் பண்ணிக்கிங்க. டச் பண்ணிட்டீங்க அப்படின்னா நமக்கு வந்து 1 or 2 seconds wait பண்ணுங்கள். நமக்கு ஒரு பேஜ் வந்து வரும். அதில் செலக்ட் ப்ரோக்ராம் அப்படிங்கிறத கிளிக் பண்ணிக்கோங்க. அதில் கலை திருவிழா 2025-26ன்னு கொடுத்துருப்பாங்க. அடுத்தது கலை திருவிழா ஃபார் CWSN 2025-26 கொடுத்துருப்பாங்க. கலை திருவிழா வந்து 2025-26 வந்து நம்ம செலக்ட் பண்ணிக்கலாம். செலக்ட் பண்ணிட்டு கிளாஸை வந்து நீங்கள் செலக்ட் பண்ணிக்கிங்க. உங்களது 1 to 8 வரைக்கும் இருந்துச்சு அப்படின்னா 1 to 8 வரைக்கும் காட்டும். ஒருவேளை உங்களுக்கு எலிமெண்ட்ரியாக இருந்தால் 1 to 5 வரைக்கும் காட்டும். ஒரு ஹைஸ்கூல் ஹையர் செகண்டரியாக இருந்தால் அந்த அந்த வகுப்புகளுக்கு ஏற்ப நிலையை வந்து உங்களுக்கு காட்டும். இப்போ எங்களை வந்து எலிமெண்ட்ரிங்காட்டி 1 to 5 வரைக்கும் எனக்கு காட்டுது. ஃபஸ்ட்டு வந்து 1 to 5 வந்து 1 2 செலக்ட் பண்ணிக்கிறேன். செலக்ட் பண்ணிவிட்டு டைப் ஆஃப் காம்படிஷன் கொடுத்துருப்பாங்க. இண்டிவிஜுவல் அப்படிங்கிறது வந்துருக்குது. அதை வந்து பார்த்திங்கன்னா டைப் ஆஃப் ஈவெண்ட் வந்திருக்கு. அதில் எந்த மாணவன் என்ன இதில் இருக்கான் அப்படிங்கிறத வந்து நம்ம செலக்ட் பண்ணணும். இப்போது உதாரணத்துக்கு பார்த்தீங்கன்னா வண்ணம் தீட்டுதல் அப்படிங்கிறத கிளிக் பண்ணிட்டு அப்படின்னா ஆட் பார்ட்டிசிபென்ட் வந்திருக்கு. அந்த ஆட் பார்ட்டிசிபென்ட்டில் நம்ம கிளிக் பண்ணும் பொழுது மாணவனோட நேம் லிஸ்ட் வந்து இடத்துல வந்திருக்கும். இதில் எந்த மாணவன் பங்கு பெறானோ அந்த மாணவனையே என்ன பண்ணுங்க, செலக்ட் பண்ணிக்கிங்க. இப்போ செலக்ட் பண்ணிவிட்டு அதில் பார்த்தீங்க அப்படின்னா சப்மிட்டுங்கிற பட்டனை வந்து நீங்கள் கொடுத்துருங்க. சரிங்களா? எந்தெந்த மாணவர் பங்கு பெறாங்களோ அந்த மாணவருடைய நேம் லிஸ்ட்டை வந்து செலக்ட் பண்ணிக்கிங்க. செலக்ட் பண்ணிவிட்டு அதில் பார்த்தீங்க அப்படின்னா நம்ம வந்து சப்மிட்டுங்கிற பட்டனை வந்து நம்ம கொடுத்துடலாம். சரிங்களா? கொடுத்தோன்னா ஆட்டோமேட்டிக்காக இன்ஸ்டன்ட் சக்ஸஸ்ஃபுல்னு வந்திருக்கு. வியூ பார்ட்டிசிபென்ட் கொடுத்துருப்பாங்க. இதை கிளிக் பண்ணும்பொழுது எந்தெந்த மாணவர்கள் வந்து அதில் இடம் பெற்றிருக்காங்க நேம் லிஸ்ட்டு காட்டியிருப்பாங்க. சப்போஸ் ஏதாவது ஒரு மாணவனை ரிமூவ் பண்ணணும்னாலும் ரிமூவ் பண்ணுறதுக்கான ஆப்ஷன் வந்து கொடுத்துருக்காங்க. ரிமூவ் அப்படிங்கிறத கிளிக் பண்ணால் வியூ ஆகுற ஆப்ஷன் வரும். எந்தெந்த மாணவனை நீங்கள் நீக்கிறதா இருந்தாலும் அந்த மாணவனை வந்து நம்ம வந்து நீக்கிக் கொள்ளலாம். சரிங்களா? இப்போ வந்து நான் வந்து எந்தெந்த மாணவர் தேவையில்லையோ அந்த மாணவரோட நேம் லிஸ்ட்டில் வந்து நம்ம ரிமூவ் பண்ணிக்கிறேன். தவறுதலாக போட்டிங்கன்னா நீங்கள் ரிமூவ் பண்ணிவிட்டு சப்மிட்டுங்கிற பட்டனை கொடுத்தீங்கன்னா மாணவர் வந்து அதுலேருந்து நீக்கப்பட்டுருவார்கள். சரிங்களா? இப்போ வந்து ஒரே ஒரு மாணவன் நேம் லிஸ்ட் தான் கேட்டிருக்கும். அடுத்தது செலக்ட் வின்னர் அப்படிங்கிற லிஸ்ட் வந்திருக்கும். இதில் எந்த மாணவன் பேர் இருக்கோ அந்த மாணவனுக்கு கிளிக் பண்ணால் வெற்றி கோப்பை 1, வெற்றி கோப்பை 2, வெற்றி கோப்பை 3 அப்படிங்கிற மாதிரி காட்டியிருப்பாங்க. அதை வின்னரை கொடுத்துட்டு நம்ம சப்மிட்டுங்கிற பட்டனை வந்து கொடுத்துடலாம். இந்த வழிமுறை மேற்கொண்டு தான் வந்து இது மாதிரி ஒவ்வொரு போட்டிகளிலும் பங்கு பெறும் மாணவர்கள் விவரங்களை வந்து பதிவேற்றம் செய்ய வேண்டும். இந்த காணொலி மிகவும் உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும்னு நினைக்கிறேன். மறக்காம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வீடியோ அனைவருக்கும் ஷேர் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.